வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Paris Praveen. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலில் வெஜிடேரியன். காரணம் என்னென்னா இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை. ஸோ அதனால் வந்து வெஜிடேரியன். வெஜிடேரியனில் என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள்
என்னம்மா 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 காட்டு.
வீடியோவில். காட்டு நட்சத்திரம் என்னம்மா காட்டு என்ன எங்களோட அவ்வளோ வந்து சாப்பிட போகிறேன்னு நிற்கிறா. பார்த்தீங்கன்னா சாம்பார், இது வந்து சோயா மில் மேக்கர் இல்லை ஒரு பொரியல் மாதிரி செஞ்சுருக்குறாங்க. என்னென்னா இன்றைக்கி நான்வெஜ் இல்லை தானே, அப்போது இது வந்து நான்வெஜ் மாதிரி இருக்கும் feeling. So soya meal maker. இது வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி. இது பூண்டு ஊறுகாய். நட்சத்திரா பூண்டு ஊறுகாய் சாப்பிட்டியா?
லைட்டா.
வடை. இது வந்து கேரட் பொரியல். நம்ம கேரட் பொரியல் சொல்லுவோம். இவங்க வந்து கேரட் வர. இதுக்கு வந்து சிலோனில் வந்து வரன்வாங்க. இந்த இது பொரியலுக்கு பேர் கேரட் வர. நட்சத்திரா வந்து மிளகா சாப்பிட மாட்டா, மோர் மிளகா இருக்குது. அப்பளம். இதை பார்த்தீங்கன்னா இதான் பிளேட்டிங். இப்போ நட்சத்திராவுக்கு
Thank you.
பாயாசம். பாயாசம் வந்து ஜவ்வரிசி பாயாசமா?
எனக்கு ஜவ்வரிசி ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிச்சதுலாம் இருக்குது நட்சத்திரா. நட்சத்திரா என்ன?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே, அந்த பக்கம் வைக்காத, அவ எழுதி இது பண்ணி விட்டுருவா.
ஆமாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா இது வந்து ஜவ்வரிசி பாயாசம். இது வந்து ப்ரௌன் சுகர் போட்டிருக்கிறதுனால அந்த கலரில் இருக்குது. என்னம்மா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நார்மல் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறத விட ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணிங்கன்னா ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ அதனால் ப்ரௌன் சுகர். ஓகே, வாங்க சாப்பிடுவோம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.
இந்த வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Paris Praveen.
உங்கள் Praveen.
பாய்.
பாய்.